ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளை சங்கம் சார்பாக 1.1.2024 திங்கட்கிழமை அன்று புத்தாண்டை முன்னிட்டு பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் முன்பு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான பருப்பு சாதம் சுமார் 1000 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே. செல்லதுரை 9095745489. நன்றி, வணக்கம்.
அரங்கா அரங்கா நீ வாழ்க, அவதார நோக்கும் வாழ்க வாழ்க, அரங்காரசா நீ வாழ்க, அறத்தின் சுடரே வாழ்க.